அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனும் ஆகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of islam நேயர்களுக்கு பல்வேறு நடப்பு நிகழ்வுகளின் பின்னணிகளை குறித்து காணொளிகளை தொடர்ச்சியாக வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் முன்னெடுத்திருக்கின்ற விஷயம் ஒட்டுமொத்த உலகத்தின் கவனத்தை ஒருங்கே பெற்ற israel iran இடையிலான ஒரு யுத்த சூழல். இன்றைக்கு iran இஸ்ரேலின் மீது தாக்குதல் நடத்துமா? இதற்கு அமெரிக்கா பதிலடி கொடுக்குமா? iran தாக்கப்பட்டால் ரஷ்யா துணைக்கு வருமா? அடுத்தடுத்து இருக்கக்கூடிய வளைகுடா நாடுகள் எந்த மாதிரியான நிலைப்பாடுகளை எடுக்கும் என்று ஒட்டுமொத்த உலகம் உற்று நோக்கி வருகின்ற வேளையில, உண்மையில் இந்த iran இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு இடையிலான இந்த பகை என்பது எப்பொழுது தொடங்கியது, இதனுடைய பகையினுடைய உண்மையான காரணம் என்பதை என்ன என்பதை சற்றே அந்த வருட வாரியாக வரலாற்று பின்னணிகளை நாம் இந்த நேரத்தில் தெரிந்து கொள்வது என்பது இந்த பிரச்சனையின் ஆழத்தை புரிந்து கொள்வதற்கு நேயர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று winds of islam கருதியதன் காரணமாக இந்த காணொலியை வெளியிடுகிறோம். குறிப்பாக இந்த பிரச்சனையினுடைய துவக்கம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் ஆங்கிலோ பெர்ஷியன் ஆயில் கம்பெனி என்கின்ற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் ஈரானில எண்ணெய் வளம் இருக்கிறது என்று கண்டுபிடிக்கிறது. இந்த எண்ணெய் நிறுவனம் யாருக்கு சொந்தமானது என்று சொன்னால் பிரிட்டிஷை சேர்ந்தது. பிரிட்டிஷை சேர்ந்த பிரிட்டிஷ் பிரிட்டிஷினுடைய அரசு நிறுவனத்துக்கு சொந்தமானதல்ல. இன்றைக்கு உலகம் முழுவதும் விவாதிக்கப்படுகின்ற இந்த டீப் ஸ்டேட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கூட்ட ஒரு சிறு கூட்டம். இந்த கூட்டம்தான் ஒட்டுமொத்த உலகை வழிநடத்துகிறது. உலக வரைபடங்களில் எந்தெந்த நாடுகள் இருக்க வேண்டும், எந்தெந்த நாடுகளிலே யார் தலைவர்களாக தேர்தல் மூலமாகவோ அல்லது போராட்டங்கள் மூலமாக வர வேண்டும் என்பதெல்லாம் தீர்மானிப்பதெல்லாம் இந்த டீப் ஸ்டேட், இவர் இந்த சிறு கூட்டம் தான் தீர்மானிக்கிறது என்று நாம் படித்து வருகிறோம்.
சரி, இந்த டீப் ஸ்டேட் என்பவர்கள் யார்? இதுவரை இதனுடைய உறுப்பினர்கள் யாரும் தன்னை தாங்கள் டீப் ஸ்டேட் என்று அவர்கள் கூறிக்கொள்ளவில்லை. இவர்கள் அமெரிக்காவினுடைய சிஐஏக்கு முன்பு இருந்த ஒரு உளவு நிறுவனத்தினுடைய நிர்வாகிகள் என்று ஒரு கருத்து. இல்லை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் முதலாளிகளுடைய ஒரு சிறு கூட்டம் என்று ஒரு கருத்து. இல்லை, இவர்கள் இலுமினாட்டிகள் என்று சொல்லப்படுகின்ற இன்னொரு கருத்து. இப்படியாக பல்வேறு கருத்துகள் இந்த டீப் ஸ்டேட்டை பற்றி உலா வருகின்றன. இந்த டீப் ஸ்டேட்டை பற்றி நாம் கருத்தில் கொள்ள வேண்டுமா என்றால் உற்று கவனிக்கத்தான் வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்தின் வல்லரசு என்று சொல்லிக் கொள்கின்ற இந்த அமெரிக்காவிற்கு யார் அதிபராக வந்தாலும், எந்த அரசுகள் வந்தாலும் அதனுடைய கொள்கை என்பது மாறாமல் ஒரு குறிப்பிட்ட தரப்பிற்கு ஒரு குறிப்பிட்ட கூட்டம் என்ன தீர்மானிக்கிறதோ அதைத்தான் ஒட்டுமொத்த உலகமும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றுதான் ஒரு செயல்பாடுகள் அமைந்து வருகின்றன. இந்த சூழலில் தான் இந்த டீப் ஸ்டேட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் யார், இவர்கள் பின்னணி என்ன என்பதை நாம் அடுத்தடுத்து வரக்கூடிய காணொளிகளில் நாம் பார்ப்போம். இப்பொழுது இந்த டீப் ஸ்டேட்டினுடைய இந்த ஆங்கிலோ பெர்ஷியன் ஆயில் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைக்கிறது. இந்த ஈரானுடைய எண்ணெய் வளம் முழுவதையும் அதை எடுத்து விற்பனை செய்கின்ற உரிமத்தை எங்களுக்கே தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறது. அதற்கு ஏற்ப முதல் உலகப் போர் முடிவுக்கு பிறகு பிரிட்டிஷ் அரசாங்கம் ரெசா ஷா என்கின்ற ஒரு முடியாட்சியை இவர்களுடைய கைப்பாவையாக அங்கு ஈரானிலே நிறுவுகிறார்கள். இதன் மூலமாக இந்த எண்ணெய் வளம் இவர்களுக்கு தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும் என்பதற்காக இந்த ஏற்பாடு. அடுத்து இப்படியாக சில காலம் சென்று கொண்டிருக்கின்ற வேளையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில இந்த ரசாவை மாற்றிவிட்டு முகமது ராசா பஹ்லவி என்கின்றவரை தங்களுடைய ஆட்சியாளராக அங்கு நிறுவுகிறார்கள். இதெல்லாம் இந்த டீப் ஸ்டேட்டிற்கு அமெரிக்கா, யூரோப்பிய நாடுகளுக்கு கைவந்த கலை. அவர்கள் தங்களுக்கு தேவையானவர்களை வரை அவருடைய உபயோகம் இருக்கிற முறை அவர்களை தங்கள் கைப்பாயாக வைத்திருப்பார்கள். தங்களோட உபயோகம் முடித்து விட்டால் அவர்களை புறந்தள்ளி விடுவார்கள் என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னிலே தொடங்கிய இந்த முகமது ராசா பஹ்லவியுடைய ஆட்சி, அதன் மூலமாக இந்த எண்ணெய் வள கொள்ளையடிப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. அப்பொழுதுதான் மொசதாக் என்கின்ற ஒரு நபர் அங்கு அவர்களுடைய ஈரானுடைய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் ஒரு அந்த நாட்டின் மீது பற்று கொண்ட ஒரு தேசியவாதியாக இருந்திருக்கிறார். அவர் பொறுப்பேற்றதற்கு பின்பாக இந்த எண்ணெய் நிறுவனங்களை எல்லாம் முதகிலே அடித்து நாட்டை விட்டு விரட்டியும் அடிக்கிறார். அப்பொழுது இந்த தேசியவாதியினுடைய ஆட்சியை இரண்டு ஆண்டுகளில் இந்த சிஐஏவும் எம் சிக்ஸ்டீன் என்று சொல்லப்படுகின்ற இங்கிலாந்தினுடைய உளவுத்துறை இருவரும் இணைந்து அங்கு ஒரு புரட்சியை ஏற்படுத்தி ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி மீண்டும் பஹ்லவியை அந்த ஆட்சியாளராக அங்கு நிறுவிவிடார்கள். அவர் எதுவரை செய்கிறார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றிலே தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்திற்கும் அடிமையாக மிக சிறப்பாக அவர்களுக்கு சேவகம் செய்கின்ற ஒரு ஆட்சியை நடத்துகிறார். இந்த நேரத்தில் தான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான உறவு என்பது மிகவும் வலுவாக இருக்கிறது, மிகவும் நட்புறவாக மாறுகிறது. அவர்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை என்கின்ற வகையில இந்த நல்லுறவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல ரூஹுல்லா கொமேனி என்பவருடைய தலைமையில ஈரானிலே ஏற்பட்டிருக்க ஏற்படுகின்ற அந்த இஸ்லாமிய புரட்சியின் மூலமாக இந்த ஆட்சி அகற்றப்பட்டு இந்த பஹ்லவி அமெரிக்காவுக்கே தப்பி சென்று விடுகிறார். அதன் மூலமாக ஒரு இஸ்லாமிய ஆட்சி அங்கு நிறுவப்படுகிறது. அதனை தொடர்ச்சியாக இந்த அமெரிக்காவினுடைய இங்கிலாந்தினுடைய பிராக்சி எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாம் அந்த ஈரானிலிருந்து விரட்டப்பட்டு எண்ணெய் வளம் முழுவதும் தேசியமயமாக்கப்படும். எழுபத்தி ஒன்பதுல இப்படி ஒரு இஸ்லாமிய புரட்சி ஏற்பட்டு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டு தங்களுடைய கைப்பாவை ஆட்சி இழந்து விட்ட என்று என்பதற்காக அமெரிக்கா சும்மா இருந்து விடுமா? தனக்கு அன்றைக்கு தனக்கு தோதுவாக இருந்த சதாம் ஹுசேன் ஈராக்கிலே, ஆம், எந்த சதாம் ஹுசேனை பின்னர் அந்த அமெரிக்கா தூக்கிட்டு கொன்றதோ அந்த சதாம் ஹுசேனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே அவரை தூண்டிவிட்டு ஈரானுக்கு எதிரான போர் நடத்த சொல்லி நிர்பந்தித்து அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் வழங்கி அந்த போரானது ஏறத்தாழ எண்பத்தி ஏழு வரை எந்தவித தீர்வுமின்றி எந்தவித முடிவுமின்றி நின்று கொண்டே சென்றது. அமெரிக்கா நன்றாக நீங்கள் கவனித்து இந்த நேரத்தில் கவனித்துக் கொள்ள வேண்டிய விஷயம், இது நடப்பு நிகழ்வுக்கும் ஒரு பொருத்தமானது. அமெரிக்கா, இஸ்ரேல், ஈராக் என்ற மூன்று நாடுகள் ஏறக்குறைய இணைந்து போரிட்டு கூட ஈரானை ஏழு வருடமாக போரிட்டும் கூட அந்த போரிலே ஈரானை வெற்றி கொள்ள முடியவில்லை என்பது ஒரு வரலாற்று உண்மை. இப்பொழுது iran என்ன நடக்கிறது? சவுதி அரேபியா, ஈராக், பாகிஸ்தான் போன்ற நாடுகள் எல்லாம் அமெரிக்காவின் கைப்பாவையாக இருக்கின்றனவே, இந்த இஸ்லாமிய உலகிற்கு தான் ஏன் தலைமை தாங்க கூடாது என்ற ஒரு நோக்கத்திலே ஒரு செயல் திட்டத்திலே இறங்கி அதற்கான வேலைகளை iran அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டில iran அணு ஆயுதத்தை தயாரிக்கின்ற வேலையை செய்கிறது என்ற தகவல் வெளியாக தொடங்குகிறது. இது யாருக்கு உறுத்தியதோ யாருக்கு வலித்ததோ இல்லையோ, இஸ்ரேலுக்கு மிக பயங்கரமான ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் அந்த பிராந்தியத்திலே தனக்கு எதிரான ஒரு நாடு அணு ஆயுத நாடாக உருவாவது என்பது தன்னுடைய ஏகாதிபத்தியத்திற்கு, அந்த அரேபிய தீபகற்ப தன்னுடைய ஆதிக்கத்திற்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்று சொல்லி israel அதற்கான செயல் திட்டங்களை வகுக்க தொடங்குகிறது. இப்பொழுது israel iran அணு ஆயுத நாடாக மாறிக்கொண்டிருப்பதை அறிந்து என்ன செய்தது? ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை iran நாட்டை சேர்ந்த அணு ஆயுத விஞ்ஞானிகள் பலரை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் படுகொலைகளை செய்து வருகிறது. இது அன்றைய ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். இப்பொழுது ஈரானில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இப்படி ஒரு மோதல் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில iran குறித்து இந்த டீப் ஸ்டேட் என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்காவினுடைய அந்த குழுவினருக்கு இடையில் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. இரண்டாக பிரிகிறார்கள். அவர்கள் ஒரு தரப்பு நியோகான்ஸ் என்று பெயரிலே அவர்கள் தனியாக பிரிகிறார்கள். இன்னொரு தரப்பு, அதாவது ஒபாமா, ஜார்ஜ் சோரோஸ், பிடல்பெர்க், பிரெசன்ஸ்கி போன்றவர்கள் எல்லாம் ஒரு தரப்பிலே பிரிந்து அவர்கள் குளோபலிஸ்ட் என்று பிரிகிறார்கள். இருவருக்கும் என்ன விஷயத்திலே கருத்து வேறுபாடு என்று தெரியுமா? இந்த ஜியோனிஸ்ட் உடனடியாக iran மீது தாக்குதல் நடத்தப்பட்டு iran வெற்றி கொள்ளப்பட வேண்டும் என்று இவர்களுடைய கருத்து. இல்லை, குளோபலிஸ்டுடைய கருத்து என்னவென்று சொன்னால், அந்த நாட்டிலே மக்கள் புரட்சியின் மூலமாக ஒரு கலகத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய தரப்பு. இந்த மோதல் என்பது இவர்களுக்கு இடையிலான அந்த கருத்து மோதல் என்பது எதுவரைக்கும் சென்றது என்று சொன்னால், அந்த குளோபலிஸ்டில் முக்கியமாக இருக்கக்கூடிய பிரசன்ஸ்கி என்பவர், அவர் வந்து ஜிம்மி கார்ட்டருடைய அரசியல் ஆலோசகராக இருந்தவர், பாதுகாப்பு ஆலோசகராக இருந்தவர். அவர் எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஈரானை தாக்குவதற்காக israel விமானத்தை அனுப்பினால் அமெரிக்கா அதை சுட்டு வீழ்த்த தயங்கக்கூடாது என்று பகிரங்கமாக பேசக்கூடிய அளவில் அவர்களுக்கு இடையில் பிரிவினை உண்டானது என்பதும் வரலாற்று உண்மையாகும். இப்பொழுது இவர்களுக்குள் இந்த கருத்து மோதல் ரெண்டாயிரத்தி பதினொன்னில ஒரு தீர்வுக்கு வருகிறது. குளோபலிஸ்ட் சொன்னது போல அங்கு ஒரு கலகத்தை ஏற்படுத்தி ஆட்சியை ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரலாம் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் அதற்கு பின்பாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் இருபத்தி ரெண்டு வரை அவர்களுக்குள் ஒரு மறைமுக யுத்தம், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஒரு மறைமுக யுத்தம் நடக்கிறது. எப்படி? மொசாத் அவர்களுக்கு எதிரான பல்வேறு சூழ்ச்சிகளை செய்து வருகிறது. இந்த பக்கம் iran மூன்று ஹெச் என்று சொல்வார்கள், ஹிஸ்புல்லா, ஹமாஸ், மற்றும் ஹவுத்தி, இப்படி மூன்று நாட்டினுடைய குழுக்களை உருவாக்கி அவர்களுக்கு ஆயுத பயிற்சி, பொருளுதவி என்பதையெல்லாம் தந்து கொண்டிருக்கிறது. ஆனால் iran அதை தற்போது தற்போது வரை மறுத்து வருகிறது. என்னவென்று, அவர்களுக்கு இராணுவ உதவி நாங்கள் செய்வதில்லை, பொருளாதார உதவி செய்வதில்லை, மாறாக கொள்கை ரீதியான ஆதரவு மட்டும்தான் நாங்கள் வழங்கி வருகிறோம் என்று iran தற்போது வரை மறுத்து வருகிறது. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்து இருபத்தி நாலுக்கு இடையில் iran தாக்கப்படுவதற்கு முன்பாக ரஷ்யாவை பலவீனப்படுத்துகின்ற வகையில ரஷ்யாவை ஒரு போருக்கு தள்ள வேண்டும் என்று இந்த குளோபலிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த கூட்டம் விரும்பி அதற்கான முன்னேற்பாடுகள் இறங்கியிருக்கிறது. நாம் எல்லாம் அறிவோம், ukraine உக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கின்ற யுத்தம் இதனுடைய ஒரு வெளிப்பாடுதான். இந்த பக்கம் இந்த இவர்களுடைய தலைமை பீடமாக இருக்கிற டீப் ஸ்டேட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த உள்நாட்டு கலகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டார்கள் என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா? இவர்கள் ஈரானில ஹிஜாபுக்கு எதிரான போராட்டம் என்கின்ற பெயரில் அந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு கலவரத்தையோ ஒரு கலகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று முயற்சி முயற்சி செய்து அதன் காரணமாக அங்கு மிக பெரும் போராட்டங்கள் வெடித்தன. ஆனால் iran அரசு அதை கடுமையான நடவடிக்கைகள் மூலமாக ஒடுக்கியது என்பதையும் நாம் வரலாற்றிலே பார்த்திருக்கிறோம். இந்த காணொலியின் நிறைவு பகுதிக்கு நாம் வருகிறோம். இப்பொழுது நடக்கின்ற சம்பவங்கள் அவர்களுடைய திட்டத்தின் வெளிப்பாடா அல்லது அவர்கள் போட்ட திட்டத்திற்கு மாறாக நிகழ்வுகள் அவர்களை வேறு வேறு முடிவுகளை நோக்கி தள்ளுகின்றதா? உண்மையில் iran இஸ்ரேலை தாக்குமா? இஸ்ரே இது ஒரு அணு ஆயுத போராக வெடிக்குமா அல்லது பிராந்திய போராட்டமாக வெடிக்குமா என்பதெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இத்தனை கடும் நெருக்கடிகளுக்கு மத்தியில் iran தன்னுடைய கடுமையான நெருக்கடிகளுக்கு மத்தியில் அவர்களுடைய தங்களுடைய அணு ஆயுத விஞ்ஞானிகள் பலரை இழந்த நிலையிலும் அதற்கு பிறகும் கூட அந்த ட்ரோன் தொழில்நுட்பத்தில், ஆளில்லா விமானத்தை பறக்கக்கூடிய தொழில்நுட்பத்தில் தேர்ச்சியை பெற்று எத்தனை அடக்குமுறைகள் சுத்தி சூழ அவர்கள் மீது பொருளாதார தடை விதிக்கப்பட்ட போதும் அதையெல்லாம் தாண்டி அவர்கள் அந்த ட்ரோன் தொழில்நுட்பத்திலே ஓரளவுக்கு வெற்றி கண்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஒரு நிலையில்தான் இந்தியாவும் இந்தியாவுக்கு எதிரான பல்வேறு தடைகளை எப்பொழுதெல்லாம் அறிவியல் பூர்வமாக தற்சார்பு நிலையை இந்தியா அடைய வேண்டும் என்று எப்பொழுதெல்லாம் இந்தியா திட்டமிட்டு முன்னேறி செல்ல நினைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அமெரிக்கா அதற்கு பல்வேறு தடைகளை விதித்திருக்கிறது. நம்முடைய இஸ்ரோ என்ற அந்த தொழில்நுட்ப அந்த அந்த வானியல் ரீதியாக அந்த அந்த முயற்சிகளுக்கெல்லாம் இந்தியா முன்னெடுத்த போதெல்லாம் அதற்கான பாகங்கள் கிடைக்காமல், அதற்கான தொழில்நுட்பங்களை கிடைக்க விடாமல் அமெரிக்கா தடுத்தது என்பது ஒரு வரலாறு. நாம் நம்முடைய காலகட்டத்தில் ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நம்மை சுற்றி இருக்க நாடுகள் எல்லாம் அணு ஆயுத பரிசோதனைகளை செய்த போது இந்தியாவும் அந்த அணு அணு ஆயுத பரிசோதனையை செய்த போது இந்தியாவுக்கு எதிரான கடுமையான பொருளாதார தடை விதித்ததும், இந்தியாவில் அணுசக்தியின் மூலமாக மின்சாரத்தை தயாரிப்பதற்கான எங்கெல்லாம் முயற்சி நடக்கின்றதோ அங்கெல்லாம் கடுமையான குழப்பமான சூழ்நிலைகள் ஏற்பட்டு வருவதையும் நாம் இந்த நேரத்திலே கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடியது. இதில் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், வல்லரசுகள் எப்பொழுதும் வளர்ந்து வரும் கூடிய நாடுகளினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக அவர்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதை தாண்டி, அந்த நெருக்கடிகளை தாண்டித்தான் வளரும் வளரும் நாடுகள் வளர்ந்த நாடுகளாக மாற முடியும் என்பதை இந்தியாவிற்கும் இதில் ஒரு பாடம் இருக்கிறது. ஆகவே இரான் இஸ்ரேல் அமெரிக்கா அந்த போராட்டம் என்பது வெறுமனே ஒரு மதம் சார்ந்த போராட்டமோ ஒரு நிலம் சார்ந்த போராட்டம் மட்டுமல்ல, மாறாக அது முழுக்க முழுக்க எண்ணெய் வளத்திற்காக நடத்தப்பட்ட தொடங்கப்பட்ட ஒரு யுத்தம் தான் இன்றைக்கு பல்வேறு பரிணாமங்களை அடைந்து நிற்கிறது என்ற ரீதியிலே நம்முடைய இந்த காணொலியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.